Good morning friends. இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Nirmal ட்ரா நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஏழு நானூற்றி ஏழுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கெஸ்ஸிங்கில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா த்ரீ நம்பர்ஸ் பாஸ் ஆயிருந்துச்சு சார்ட்டில். லாஸ்ட்டாக கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டு நம்பர்ஸ் தான் பாஸ் ஆச்சு. ஏபி அல்லது பிசி அல்லது ஏசி அது மாதிரி தான் பாஸ் ஆச்சு. இல்லை அப்படின்னா அதோட பவர் நம்பர்ஸ் பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் வேறு சார்ட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா வேறு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இந்த சார்ட்டில் பாருங்கள், அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி பத்து அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி இரநூத்தி பதினாறு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி நேற்றைய ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி ஏழு அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாலும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி சைபர் எண்பத்தி ஒன்பது அப்படின்னு பாஸ் ஆகிருந்துச்சு. ரொம்ப நாள் வந்து ஜீரோ பாஸ் ஆகாமல் இருந்துச்சு. ஒரே ஒரு நாள் மட்டும் சைபர் எட்டு ஒன்பது அப்படின்னு பாஸ் ஆகிருந்துச்சு. இப்போ நேற்று பார்த்தோம் அப்படின்னா சைபர் எழுபத்தொம்போது எண்பத்தி ஒன்பது பாஸ் ஆயிருந்துச்சு. நேற்று பார்த்தோம்னா எழுபத்தி ஒன்பது, அது தொள்ளாயிரத்தி ஏழு அப்படின்னு நேற்றைய ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இந்த சார்ட்டில் ரெண்டு நாள் ரிசல்ட்டுமே பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி இன்றைக்கி ஃபுல் நம்பர்ஸ் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அதனால தான் வேறு சார்ட் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே வருது. வந்த ரிசல்ட் இப்போ நேற்றைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இன்றைக்கி வரலாம், இல்லை அதுக்கு முத நாள் பாஸ் ஆன ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரலாம். இல்லை அப்படின்னா இந்த மந்த்துக்கான ஆல்ரெடி ரிசல்ட்டு பாஸ் ஆன நம்பர்ஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பாஸ் ஆகலாம். அதனால் நேற்றைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே வந்துச்சுன்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணியே வரணும். இந்த பாக்ஸ் இல்லை மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இந்த பாக்ஸ் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது நானூற்றி தொண்ணூறை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா நேற்றைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரும். இல்லை அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி பத்தை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முந்தைய நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வரும். நல்லா பார்த்துக்கோங்க, வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கு. அதனால் இந்த ரெண்டு பாக்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஏழு. இப்போ அதுக்கு முந்தைய நாள் பார்த்தோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி பவர் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். எந்த நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா எந்த நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு. இப்போ இரநூத்தி பதினாறு அப்படிங்கிற ரிசல்ட் பாஸ் ஆயிருந்துச்சு. ரெண்டு வந்துச்சு அப்படின்னா ஏழு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று ஏழு பாஸ் ஆகிருக்கு. ஒன்று வந்தால் ஆறு வரணும், இல்லை அப்படின்னா அதோட பவர் வந்து ஜீரோ வரணும். ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு, ஆறு வந்தால் ஒன்பது வர சான்ஸ் இருக்கும், இல்லை அஞ்சு வர சான்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஒன்பது பாஸ் ஆயிருச்சு. இப்போ தொள்ளாயிரத்தி ஏழுங்கிறது அதோட பவர் நம்பர்ஸாக பாஸ் ஆயிருந்துச்சு. இப்போ தொள்ளாயிரத்தி ஏழை பேஸ் பண்ணி நாளைக்கு பவர் நம்பர்ஸாக வந்துச்சு, சரி இன்றைக்கி பவர் நம்பர்ஸாக வந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ஒன்பது அப்படின்னா அதோட பவர் வந்துச்சுன்னா அஞ்சு வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒன்பதுங்கிறது ஆறு வர சான்ஸ் இருக்கலாம், இல்லை ஜீரோ வர சான்ஸ் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு நம்பரை பேஸ் பண்ணி இருக்கும். ஒன்பதுங்கிறது அஞ்சு, ஒன்பதுங்கிறது ஆறு. அஞ்சு அல்லது ஆறுக்கு பதிலாக ஜீரோ வர சான்ஸ் இருக்கும். அடுத்து ஜீரோ வந்ததுனால ஜீரோவுக்கு பதிலாக அஞ்சு வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஆறு வர சான்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஆறோட பவர் ஒன்று வர சான்ஸ் இருக்கும். இப்போ ஏழு வந்திருக்கு. ஏழு வந்ததில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அல்லது நாலு வர சான்ஸ் இருக்கும். இது அதோட பவர் நம்பர்ஸ். இங்கே பவர் நம்பர்ஸாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பவர் நம்பர்ஸாக பாஸ் ஆச்சு அப்படின்னா இந்த நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ நைன் ஜீரோ செவன் அப்படிங்கிறது வந்ததுனால அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ், என்னோட கெஸிங்கில் அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா சார்ட்டில் அஞ்சை பேஸ் பண்ணி பாருங்கள். அஞ்சு ஆறு அஞ்சு ஆறுன்னு கொடுத்துருக்கேன், ரெண்டு நாலு அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்போ அதனால் இதில் எந்த நம்பர்ஸ் ஒரு நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஏ போர்டில் நைன் இருக்குது. ரிப்பீட்டடாக நைன் வந்துச்சுன்னா நைன் ஜீரோ பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை ஒன்பதுங்கிறது அஞ்சு ஆகும் அப்படின்னா அஞ்சை பேஸ் பண்ணி பாருங்கள். ஆறு ஆகும் அப்படின்னா ஆறை பேஸ் பண்ணி பாருங்கள். இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக ரிசல்ட் வரும். த்ரீ நம்பர்ஸ் ரிசல்ட் கண்டிப்பாக வரும். அதை பேஸ் பண்ணி இப்போ அஞ்சு வரும் அப்படின்னா அஞ்சு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த சைபர் ரெண்டு ஆறு ஒன்பது ஒன்று அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஒன்பது பாஸ் ஆச்சு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா நைன் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்று பாஸ் ஆச்சு. ரெண்டு ஒன்று ஆறில் ரெண்டு ஒன்று பாஸ் ஆச்சு. ஒன்பது ஜீரோ பாஸ் ஆச்சு. இப்போ இதில் பேலன்ஸ் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு அல்லது ஆறு அஞ்சு வரணும். இல்லை அதோட பவர் நம்பர்ஸாக வரலாம். அஞ்சு ஆறு அல்லது ஆறு அஞ்சு, இல்லை அப்படின்னா அதோட பவர் நம்பர்ஸ் வரலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஜீரோ இருக்குது. இப்போ நைன் ஜீரோ பாஸ் ஆச்சு. அடுத்து ஜீரோ எயிட் அல்லது எயிட் ஜீரோ வரலாம். ஜீரோ வரும்னு நினச்சிங்கன்னா ஜீரோ எயிட் அல்லது எயிட் ஜீரோ வரலாம். இப்போ டூ சிக்ஸ் பாஸ் ஆச்சு. டூ ஒன் சிக்ஸில் டூ சிக்ஸ் பாஸ் ஆச்சு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. இதில் பேலன்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா சைபர் எட்டு அல்லது எட்டு ஜீரோ. இப்போ அது மாதிரி பாருங்கள், அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். இப்போ அஞ்சு வரும் அப்படிங்கிறதுனால அஞ்சை பேஸ் பண்ணி சில நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். வரல அப்படின்னா நீங்கள் இந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும்னு பாருங்கள். ஒன்பதுக்கு பதிலாக என்ன நம்பர்ஸ் வரும்னு பார்த்து அதே மாதிரி நம்பர் சூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒன்பதுங்கிறது ஜீரோ வரும்னு நினச்சிங்கன்னா சைபர் எட்டு ஒன்பது ஆல்ரெடி பாஸ் ஆச்சு. சைபர் ஒன்பது எட்டு வரலாம், இல்லை சைபர் ஒன்பது சைபர் வரலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சைபர் ஒன்பது ரெண்டு சைபர் ஒன்பது ஒன்று அப்படின்ட்டு இருக்கு. இங்கே சைபர் ஒன்பது ஒன்பது வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா சைபர் தொண்ணூத்தொன்பது, இல்லை சைபர் ஒன்பது ஜீரோ. இங்கே சைபர் ஒன்று ரெண்டு சைபர் ஒன்பது ஒன்று. அது மாதிரி ஏ போர்டில் ஜீரோ வந்துச்சுன்னா ஜீரோ அது மாதிரி பேஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லை அஞ்சு வரும் அப்படின்னா அஞ்சை பேஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் அஞ்சை பேஸ் பண்ணி தான் சில நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்து அதே மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏ போர்டில் ஒன்பது வந்திருக்கு. அஞ்சு வரும் அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தி ஆறு, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி பதினாறு, ஐநூற்றி பன்னெண்டு, ஐநூற்றி பத்தொன்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து ஏ போர்டில் அஞ்சு வந்துச்சுன்னா அஞ்சை பேஸ் பண்ணி இருக்குது.
இப்போ ஏ போர்டில் ஜீரோ வரும்னா சைபர் தொண்ணூற்றி எட்டு, சைபர் தொண்ணூறு, சைபர் தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நைன் ஜீரோ செவன் ரிசல்ட்டு. இப்போ ஜீரோக்கு பதிலாக செவன் வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா double seven, three double seven அல்லது ஃபோர் டபுள் செவன். அதனால் சார்ட்டை பேஸ் பண்ணி கரெக்டாக பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சார்ட் நல்லா பாருங்கள். ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. மூணாவது நாள் ரிசல்ட் எப்படி பாஸ் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல் வின்னிங் நம்பர்ஸ் இருக்குது. கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். All the best, thank you.